ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான சுவையான டேஸ்டான கோதுமை ஜவ்வரிசி பாயாசம் தாங்க செய்முறை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கோதுமை எடுத்து இங்கே பாருங்கள், கல் பார்த்து நல்லா அலசி இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நான் நுணுக்கி வச்சுருக்கேங்க. கோதுமை வந்து இப்படி நுணுக்கிக்கணும். இப்போ இது வந்து உமியாக இருக்குங்க. நம்ம இந்த உமியை வந்து புடச்சி எடுத்துக்கணுங்க. அதுக்காக நான் கோதுமையை அலசி மிக்சி ஜாரில் போட்டு சுற்றி வச்சுருக்கேன். இந்த உமியெல்லாம் கொஞ்சம் உணர்ந்துச்சுன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. அப்படியே மிக்சியில் ஒரு கொஞ்சம் நேரம் ஓட்டினோம்னா ஒன்றும் பாதியமாக அரைஞ்சிரும். இதை வந்து புடச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் வெயில வச்சோம்னா உணர்ந்துச்சுன்னா வந்துருங்க. நம்ம எப்படி உமியை நீக்கிறதுன்னு பார்த்துக்கலாம்.
பாருங்க, கோதுமையில் உமியை வந்து நம்ம இந்த மாதிரி புடச்சி எடுத்துக்கலாம். இப்படி புடச்சோம்னா வந்துருங்க. இது கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால வரமாட்டேங்குது. அதனால கையில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டு இப்படி செஞ்சோம்னா பறந்துடும் உமி. பாருங்க, இந்த உமியை நீக்கிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கோதுமை வந்து உமியெல்லாம் நீக்கியாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக உடச்சிருக்கேன். ரொம்பவும் நுணுங்கக்கூடாது, மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த பக்குவத்தில் ஒன்றும் பாதியமாக உடஞ்சா போதுங்க. உமியெல்லாம் நீக்கியாச்சு.
இப்போ நம்ம பாயாசம் வைக்கிறதுக்கு ரெடி ஆகியாச்சுங்க. நம்ம கோதுமை வந்து சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள் குக்கரில். இப்போ இதில் வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணி வச்சு புடச்சி ரெடி பண்ணி வச்ச கோதுமை வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி வந்து ரொம்ப வைக்கக்கூடாதுங்க. நம்ம தண்ணி ரொம்ப வச்சோம்னா விசில் வரும்போது நம்மளுக்கு பொங்கிட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் அதில் சத்தெல்லாம் வீணாக தானே போகுது. அதனால அளவாக தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஜவ்வரிசி வந்து அலசி சேர்த்துக்கலாங்க. ஜவ்வரிசியும் நான் கழுவி வச்சுருக்கேங்க. ஜவ்வரிசி வந்து நம்ம கோதுமையோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசியும் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேங்க. நூறு கிராம் ஜவ்வரிசி வாங்கினேன், அதில் வந்து கொஞ்சமாக வச்சுக்கிட்டேங்க. கோதுமை வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ வருங்க. அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன் நான். இது வந்து இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம விசில் போட்டு எடுக்கணுங்க. விசில் வந்தாவே நம்மளுக்கு வந்து பாயாசம் ரெடியான மாதிரி. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாகவும் செஞ்சு கொடுக்கலாம், டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, சத்தானதும் கூட. கோதுமையெல்லாம் சாப்பிடாம இருப்பாங்களா அவங்களுக்கு. இப்போ வந்து நம்ம இனிப்பு போடுவோம் இல்லைங்க, அந்த இனிப்பு எடுத்து தரதுக்காக ஒரு ஒரே ஒரு கல் உப்பு போட்டுக்கிறேன். அவ்வளோதான், போதும். அதுக்கு மேலே போடக்கூடாது.
அப்போ தான் நம்ம எவ்வளோ சர்க்கரை போட்டாலும் அதோட ஸ்வீட் வந்து எடுத்து கொடுக்கும். அதனால தான் நான் கல்லுப்பு எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கல்லுப்பு சேர்த்துக்குவேங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி விசில் விட்டுறலாங்க. மூடி போட்டு மூடி வச்சுங்க, வெயிட் போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை வந்து நுணுக்கி தான் போட்டிருக்கோம். அதனால வந்து நம்மளுக்கு ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு இல்லை. ஜவ்வரிசியுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சூடானா போதும், சீக்கிரமாக வெந்துடும். அதனால ஒரு சும்மா ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் அந்த மாதிரி விட்டு எடுத்துக்கலாங்க. அப்படி விட்டாவே வந்து நம்மளுக்கு நல்லா குழஞ்சி வந்துடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து கோதுமை மென்று சாப்பிட்ணுன்னா விசில் வந்து ஒரு விசில் ரெண்டு விசில் இந்த மாதிரி விட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ கோதுமை பாயாசத்துக்கு வந்து ஸ்வீட்டுக்கு வந்து காரமாக ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும் இல்லைங்க. அதனால பாவக்காய் சில்லி வந்து போடலான்ட்டு நான் ரெடி பண்ணி மசாலா போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்க. அதோட மட்டும் இல்லாமல் இது வந்து காலிஃப்ளவர், இதையும் சில்லி போடலான்னு நான் எல்லா மசாலாலாம் போட்டு பிணைஞ்சு வச்சுருக்கேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் வந்து நேரமே வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. என்னோடய பிள்ளைகளுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் இன்றைக்கி நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஏதாவது செஞ்சு அசத்தணும்னு ஆசைப்பட்டேன். அதனால நான் கோதுமை பாயாசம், பாவக்காய் சில்லி, காலிஃப்ளவர் சில்லி போட்டு இன்றைக்கி தரமாக நல்லா குடும்பத்தோடு உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட போகிறேங்க, சரிங்களா? இப்போ வந்து இது விசில் வரட்டும். இது வந்து ஊறிட்டு இருக்குங்க. இதையும் பொரிக்கணும், பாயாசமும் வைக்கணும். நம்ம ரெடி. நம்ம வந்து காலிஃப்ளவர் சில்லி வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நான் காலிஃப்ளவர் மசாலா பிணைஞ்சு வச்சது வந்து நான் போட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் போடணுங்க. இல்லைன்னு பார்த்துக்கோங்களேன், நம்ம பெசரி வச்ச அந்த இதெல்லாம் வந்து எண்ணெயோட போயிடும் மசாலாவெலாம். அதனால் போட்டதுமே கிளறவும் கூடாது. பாவக்காயை ஃபஸ்ட்டு போட்டு பொரிச்சா வந்து கசப்பு ஏறிக்கும்லங்க. அதனால நான் வந்து ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேன். இது நல்லா வேகட்டுங்க. சில்லி வந்து வெந்துட்டுருக்குங்க. பாயாசமும் வந்து விசில் வர்றதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம போட்டதுமே வந்து கரண்டி விட்டு கிளறினோம்னா அதோட மசாலாவெல்லாம் எண்ணெயிலேயே பிரிஞ்சிருங்க. அதனால் நல்லா வேகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோதுமையும் ஜவ்வரிசியும் நல்லா விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. மூணு விசில் விட்டேன், நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாங்க. நம்ம வந்து ஒயிட் சுகரும் சேர்த்திக்கலாம், நாட்டு சக்கரை மண்டை வெல்லம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நாட்டு சக்கரை என்கிட்ட இருக்கிறனால இன்றைக்கி வந்து நாட்டு சக்கரை வந்து நான் போடுறேங்க. தேவையான அளவு உங்களுக்கு இனிப்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, சர்க்கரை வந்து சேர்த்தாச்சு, நாட்டு சர்க்கரை. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது வந்து கடையிற மாதிரி இப்படி நல்லா கடைஞ்சிக்கலாம். பாருங்க, நான் சொன்ன மாதிரி கோதுமையெல்லாம் நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து இன்னும் குழைய வேணும்னா நம்ம குழையவும் விசில் விட்டுக்கலாம். ஆனால் ஜவ்வரிசி வந்து நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க. பாருங்க, நல்லா சுகர் கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காலிஃப்ளவர் சில்லி எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து பாவக்காய் சில்லி வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. காலிஃப்ளவர் சில்லி வந்து நான் பொறுக்கி பொறிக்கவே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு உள்ளே போயிடுச்சு. இதுதான் மிச்சம் இருக்குது. அப்புறமா எல்லாத்துக்கும் பங்கு தரும்போதும் நான் ஒரு பங்கு எடுத்துக்குவேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வந்து பாவக்காய் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பாயாசமும் ஒரு தடவை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பாயாசத்தில் வந்து தேங்காய் பால் பிழிஞ்சு ஊற்றுனா ரெடி. இப்போ வந்து நம்ம பாயாசத்தில் வந்து பால் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் இருமா பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்த்தியாச்சு. கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் இன்னும் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து பால் வேணுனாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் நான் தேங்காய் பால் ஊற்றுறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து தேங்காய் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்திட்டேங்க. தேங்காய் பாலும் இனிப்பும் வேறு லெவலில் இருக்குது. அதனால நான் மீதி பாலை வந்து நான் இங்கே வச்சுக்கிட்டேன். காட்டுமா பாலை இங்கே கொண்டு வந்து காட்டு. பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வந்து இந்த கப்பில் இருக்குது. நம்ம வந்து இதை வச்சுக்கலாம், வேறு எதுக்கும் பயன்படுத்திக்கலாங்க. சூப்பரான ஒரு ஸ்மெல்லு, அருமையான ஒரு பாயாசம். இந்த பக்கம் வந்து சில்லி வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட சில்லி பாவக்காய் சில்லி வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் பாவக்காய் சில்லி பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பாயாசம் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. பாயாசத்தை வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். பாருங்க, சூப்பரான கோதுமை ஜவ்வரிசி பாயாசம் வந்து ரெடியாக இருக்கு. இது வந்து முந்திரி திராட்சை நெய்யெல்லாம் தாளிச்சு ஊற்றுவாங்க. இதே வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. அதனால நான் இப்படியே விட்டுட்டேன். தேங்காய் பால் ஊற்றுனதுனால அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆவி பறக்க. உங்களுக்கு வந்து நீங்கள் தாளிச்சு தான் ஊற்றணும் ஏலக்காய் போட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா தாளிச்சு ஊற்றிக்கோங்க. எனக்கு இதுவே பிடிச்சதுனால நான் இப்படியே விட்டுட்டேன். டேஸ்ட்டு பார்த்துடலாம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.
அருமையான ஒரு டேஸ்டா இருக்குங்க. நம்ம கோதுமை ஒன்றும் பாதியமா உடச்சி போட்டதுனால அதோட சுவையும் மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் இதே மா இதே மாதிரி உங்க குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து அசத்தணும். பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான பாயாசங்க கோதுமை ஜவ்வரிசி பாயாசம். பாத்தீங்க, ஜவ்வரிசி வந்து சுத்தமா கரைஞ்சிருச்சுங்க. கோதுமை தான் நம்ம ஒன்றும் பாதியமா உடச்சி போட்டது தான். இங்க பாருங்க, மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப இதமா சாஃப்டா சூப்பரா டேஸ்டா இருக்கு. பாயாசம் வந்து அல்டிமேட்டுங்க. தைரியமா நீங்க சாப்பிடலாம். இது வந்து காலிஃப்ளவர் சில்லி, இது சாப்பிட்டு பார்க்குறேன் நான். பொரிச்சு எடுக்க எடுக்கவே பாதி சாப்பிட்டாச்சு. இப்போ பழையபடியும் வீடியோ சாப்பிட்றேன், அப்புறம் போய் சாப்பிடுவேன். ம் அருமைங்க. ம் அருமை அருமை, வேற லெவலுங்க. இந்த சில்லிக்கும் பாயாசத்துக்கும் அப்படி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பாவக்காய் சில்லி. அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. பாருங்க. ம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இந்த பாவக்காய் வந்து பாத்தீங்கன்னா கீரிப்பூச்சிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம குழந்தைங்கிட்ட கொடுத்தா, குழம்பு வச்சு கொடுத்தா சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இங்க இந்த மாதிரி சில்லி போட்டு கொடுங்களேன், கொஞ்சம் கூட கசப்பே இல்லைங்க. வேற லெவல் டேஸ்டா இருக்கு, அருமையா இருக்குதுங்க. உண்மையாலுமே இப்படி கொடுத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்குன்னு குழந்தைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்புலாம் கிடையாதுங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கு. ஒரு இனிப்பு, ரெண்டு வகையான சில்லி, வேற லெவலுங்க. இதே மாதிரி நீங்களும் டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுத்து உங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட அசத்தல் பேர் வாங்கிருங்க. சரிங்களா? பாய்.